Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் mothagam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நம்ம அரிசி காய வைக்கணும், kozhukattai மாவு அரைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. பச்சரிசியும் பாசிப்பருப்பும் இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து அதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு திரும்பவும் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. நல்லா ஊறி வரட்டும். பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் முழுமையாக வடித்து எடுத்துருங்க. தண்ணியை வடித்ததுக்கப்புறமா இதை ஃபேன் காற்றுல ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே காய போட்டுருங்க. நம்ம அதிரசத்துக்கு அரிசி காய வைப்போம் இல்லைங்களா, அது போல் காய வச்சுக்கோங்க. மொறு மொறுன்னு காயணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை முழுமையாக போகிற அளவுக்கு காய வச்சா போதும். பாருங்கள், அரிசி நல்லா காஞ்சி வந்திருக்கு. கையில் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. அந்த ஈரத்தன்மை முழுமையாக போயிருக்கணும். இந்த அளவுக்கு காய வச்சா போதும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சு காய வச்ச அரிசி சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு செவக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரிசி பருப்பு ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ்வில் இருந்து எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை பவுடர் மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. ரவை பக்குவத்துக்கு நல்லா கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா சரியாக இருக்கும். பருப்பு அரிசி ரெண்டுமே பாருங்கள் ஒன்றும் பாதியமாக தான் உடஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது வாயில் கடிபடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் நமக்கு சரியாக இருக்கும். கூடவே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை பாகெல்லாம் எதுவும் காய்ச்ச வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அழுக்கு தூசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வெல்லத்தை நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கோங்க போதும். பாருங்கள், வெல்லம் முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க, ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி, அரை கப் பருப்புக்கு ஒரு கப் தண்ணி. மொத்தமாக அரிசியும் பருப்பும் ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு அரிசி, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. இது நல்லா வெந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. சட்டுன்னு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடும். இது அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. நீங்கள் இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஓப்பன்லேயே வச்சு அப்படியே தான் வேக வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வத்திடுச்சு பாருங்கள். அரிசி பருப்பு ரெண்டுமே ஒன்று போல் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலை, அரிசி பருப்பு வேகலை அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம், அதை நல்லா வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுனாலும் இப்போ இந்த வெள்ளை கரைசல்லையே அது நல்லா வெந்து வந்துடும். ஆரம்பத்தில் கட்டிகள் இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த வெள்ளை கரைசலோட இந்த மாவு சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்காது. இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா வெந்து திக்காகணும், அது வரைக்கும் குக் பண்ணுங்க. பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா வெந்து திக்காகி வந்திருக்கு பாருங்கள். அந்த வெள்ளை கரைசல் கொஞ்சம் கூட இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஒரு கப் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களோட விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் முழுமையாக போகிற அளவுக்கு இதை குக் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் முழுமையாக போயிட்டு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இது ஆறும்போது இன்னுமுமே நமக்கு நல்லா திக்காகும். இப்போ ஸ்டவ்வில் இருந்து எடுத்துகிட்டு இதை அப்படியே வைங்க, முழுமையாக ஆறி வரட்டும். பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. மாவும் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதிலேருந்து மாவை எடுத்துகிட்டு பால் மாதிரி உருட்டிக்கங்க. நான் இன்றைக்கி பால் ஷேப்புக்கு தான் பண்ணுறேன். நீங்கள் அச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களோட விருப்பம்தான். இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். திரும்பவும் நம்ம ஸ்டீம் பண்ணி தான் சாப்பிட்ணுங்கிறது கிடையாது. பால் மாதிரி உருட்டிட்டு அப்படியே ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை ஒரு இடியாப்ப பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இடியாப்ப பிளேட்டில் தான் வைக்கணுங்கிறது கிடையாது. நம்ம இட்லி மாதிரி ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் நீங்கள் நார்மலாக இட்லி பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடாயில் வச்சு கூட வேக வச்சுக்கலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி ஸ்டீமரில் வேக வைக்கிறேன். இப்போ இந்த பிளேட்டை ஸ்டீமரில் வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுருவோம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். mothagam நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான pillayarpatti mothagam ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.